அண்மைச் செய்தி. கனிம வள கொள்ளையை தடுப்பதற்கு உரிய ஆய்வுகளை மேற்கொள்ள தமிழ்நாடு அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்த விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, விவரங்கள்.
தமிழகத்துல நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு அங்கு கனிம வளங்கள் திருடப்படுவதாக நடேசன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அவருடைய மனுல வந்து இந்த கனிம வள திருட்டுகளை தடுப்பதற்கு முறையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த வழக்கானது நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியன் மற்றும் குமரப்பன் அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு ஏற்கனவே எடுத்துக் கொள்ளப்பட்டு இந்த வழக்குல என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அரசு எடுத்திருக்கிறது, இதுவரை எத்தனை வழக்குகள் குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அதே போல அரசு அதிகாரிகள் இது தொடர்பாக அவர்களுக்கு இந்த மணல் மற்றும் கனிம வள கொள்ளையில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு உடந்தையாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் மீது என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது என்பதையெல்லாம் அறிக்கையாக தாக்கல் செய்ய கடந்த விசாரணையின் போது உத்தரவிட்டிருந்தார். இந்த வழக்கு இன்று மீண்டும் நீதிபதிகள் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்குல வந்து புவியியல் மற்றும் சுரங்கத்துறை தரப்புல வந்து பதில் மனு இந்த வழக்குல தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்குல அந்த பதில் மனுவில் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு வருடங்கள்ல சுமார் இருபத்தி நான்கு தனிநபர்கள் வந்து புகார்கள் பெறப்பட்டு ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பது பகுதிகளில் சட்டவிரோதமாக கனிம வளங்கள் திருடப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டு குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கனிம வளங்களை எடுத்து செல்லக்கூடிய வாகனங்கள், மேலும் கண்காணிப்பு உள்ளிட்ட அந்த அனைத்து நடவடிக்கைகளையும் தீவிரப்படுத்தி இருப்பதாகவும், இந்த பணிகள் அனைத்தையும் அந்த ஜிபிஎஸ் அந்த வாகனங்கள் எடுத்து செல்லப்படும் பொழுது அந்த வாகனங்கள்ல ஜிபிஎஸ் பொருத்துவது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நடைமுறைகள் அனைத்தையுமே வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முப்பத்தி முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள் மார்ச் மாதத்திற்குள் முழுமையாக அமல்படுத்தி தீவிரமாக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று புவியியல் மற்றும் சுரங்கத்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டது. அப்போ இந்த பதில் மனுவை படித்து பார்த்த நீதிபதிகள் அதில் வந்து என்ன மாதிரியான அபராதங்கள் விதிக்கப்பட்டிருக்கிறது, அதிகாரிகள் மீதான நடவடிக்கை குறித்து எந்த ஒரு தெளிவான விவரம் இடம்பெறவில்லை என்று ஒரு அதிருப்தியை தெரிவித்தார்கள். இது மட்டுமல்லாமல் பல்வேறு உத்தரவுகளையும் இந்த வழக்குல வந்து நீதிபதிகள் பிறப்பித்திருக்கிறார்கள். கனிம வள கொள்ளையில் ஈடுபடுவதிலிருந்து அபராத தொகை வசூலிக்கும் அரசுடைய நடவடிக்கை வந்து போதுமானதாக இல்லை. மக்களுடைய வரிப்பணத்துல ஊதியம் பெறக்கூடிய அரசு அதிகாரிகள் பொது சொத்துக்காக இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொள்ளையடிக்கப்படுவதை தடுக்காமல் வேடிக்கை பார்ப்பதை ஏற்க முடியாது என்பதை நீதிபதிகள் சுட்டிக்காட்டி தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் சட்டவிரோத கனிம வள கொள்ளையை ஈடுபடுவதை தடுப்பதற்கு அரசின் அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். இவற்றை வந்து மாவட்ட ஆட்சியர் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் கண்காணிக்க வேண்டும் என்பதை ஒரு உத்தரவாக பிறப்பித்திருக்கிறார். அது மட்டும் அது மட்டுமல்லாமல் கனிம வள கொள்ளை தொடர்பாக புகார் அளிக்கக்கூடிய மக்கள், பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்களுக்கு காவல்துறை உரிய பாதுகாப்பை அளிக்க வேண்டும் என்பதையும் அந்த உத்தரவில் வந்து குறிப்பிட்டு தெரிவித்திருக்கிறார். இந்த மாதிரி கனிம வள கொள்ளையர்கள் வந்து ஒரு அரசின் நிர்வாகமே பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு ஒரு மாஃபியாக்களாக செயல்பட்டிருக்கிறார்கள். அதனை வந்து தடுக்காமல் வேடிக்கை பார்க்கக்கூடாது அரசு அதிகாரிகள் என்பதையும் அந்த வழக்குல உத்தரவுல வந்து குறிப்பிட்டு தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த வழக்குல வந்து தமிழகம் முழுவதும் கனிம வள கொள்ளையை தடுப்பதற்கு உரிய ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த கனிம வள கொள்ளை கொள்ளையில் ஈடுபடுவதை கண்காணிப்பது, தடுப்பது, இந்த அனைத்து விவகாரங்களையும் அரசு அதிகாரிகள் சரியாக செயல்படுத்தவில்லை என்றால் மாவட்ட ஆட்சியர் தான் அதற்கு பொறுப்பு என்பதையும் அந்த உத்தரவில் குறிப்பிட்டு இந்த வழக்கை வந்து முடித்து வைத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.